கூத்தாடியில் நம்பி போகாதீங்க, கூத்தாடி கிட்ட ஏமாறாதீங்க, கூத்தாடி நம்பி ஓட்டு போடாதீங்க அப்படின்னு வாய்க்கிலேயே பேசிட்டு இன்னைக்கு கூத்தாடிகளை வச்சு நிகழ்ச்சி நடத்தி முடிச்சிருக்காங்க. வெல்லும் தமிழ் பெண்கள் மகளிர் உரிமை தொகை நேற்று நடந்துச்சு பார்த்தீங்களா? அதில் பார்த்தீங்கன்னா வரிசையாக கூத்தாடிகள் தான் பேசுகிறாங்க. Sathyaraj sir, Devayani madam, Rohini madam, இவங்கெல்லாம் சினிமா நடி கூத்தாடி தானே அப்படின்னு நாங்கள் சொல்லலை, அவங்க தான் சொல்கிறாங்க. அவங்க கட்சி ஆளுங்களே சொல்கிறாங்க கூத்தாடி கூத்தாடின்னு அவங்க தான் சொல்கிறாங்க. இப்போ கூத்தாடியை வச்சு நீங்கள் என்ன அரசியல் பேசுகிற காரணம் என்ன? தளபதி விஜய் மேலே இருக்கிற பயம். அதாவது முல்லை முள்ளால் தான் எடுக்கணும் ஒரு பழமொழி மாதிரி சினிமா நடிகர் சினிமா நடிகர் வச்சு தான் பேச வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. ஏன்னா பல எம்எல்ஏக்களும் சரி, கட்சி கட்சி நிர்வாகிகளும் சரி, பயன் இல்லை, பேசி பயன் இல்லை, ஜெயிக்க முடியல. அப்போ நடிகர்களை வச்சு பேச வைப்போம், அவங்க பேச்சாவது மக்கள்கிட்ட ஈடுபடுமா அப்படிங்கிறத தான் இப்போ பேச வைக்கிறாங்க. அந்த நாலு வருஷத்தில் மக்கள் வந்து மகளிர் உரிமை தொகை யாருக்குமே சில பேருக்கு கிடைக்கல. அதனால தகுதி உள்ள பெண்களுக்கு மட்டும்தான். ஏன்னா எலெக்ஷன் முன்னாடி எல்லா பெண்களுக்கும் கிடைக்குன்னு சொல்லுவாங்க, இப்போ அப்படி தான் சொல்கிறாங்க. ஆனால் எலெக்ஷன் வந்து முடிஞ்சதுக்கப்புறம் நிதி இல்லை. தளபதி விஜய் ஒருத்தர் மீது இருக்கிற பயத்தினால என்னென்ன வேலை செய்வாங்க. கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்குவாங்க. தளபதி விஜய் பக்கம் பெண்கள் ஓட்டு அதிகமாக இருக்கிறதுனால தான் இப்போ திமுக பக்கம் என்ன செய்யறாங்கன்னா, எங்கள் பெண்கள் பக்கம் தான், எங்கள் பக்கம் தான் இருக்காங்க, பெண்களுக்கான தான் திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இது எத்தனை நாளைக்கு தெரியல. கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பெண்கள் மாற்றம் மா மைண்டு மாறும். கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தளபதி விஜய்க்கு தான் ஓட்டு போடுவாங்க. அவரை தான் சிஎம் தேர்ந்தெடுப்பாங்க. எல்லாமே எதிர்பார்க்கிறோம், எப்படா தேர்தல் வரும்னு காத்துட்டு இருக்காங்க தமிழ்நாடு. வெற்றி நிச்சயம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.